எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இருக்கிற எந்த ஏரியான்னு பார்த்தா பாப்பம்பட்டியில் இருக்கக்கூடிய வலசு கருப்பணசாமி கோயில். இந்த வலசு கருப்பணசாமி கோயில் அமாவாசை நிமித்தம் வழிபட முடியும். இன்றைக்கி நம்ம இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் அனுமதியோடு வந்திருக்கோம். இந்த குதிரையார் டேம் பக்கத்தில் இருக்கிற இந்த வலசு கருப்பணசாமி கோயில். இது வந்து ஒரு நடுகல் இருக்குது, ஒரு கருப்பராயன் சாமி இருக்குது, அப்புறம் இங்கே குதிரை இருக்குது, நந்தி சிலை இருக்குது, இங்கே வேல் இருக்குது, இரும்பு வேல் இருக்குது, இங்கே திரும்பவும் ஒரு பெரிய குத்து வால் இருக்குது. இதை வந்து ஒரு இந்த சுமதாங்கி கல் இருக்குது. இது எல்லாமே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த வலசுங்கிறது நம்ம இடம்பெயர்வுக்காக கொடுக்கக்கூடியது. இந்த குமணன் சார்ந்த பகுதிக்காக நாம் இதை சொல்லும்போது, இந்த தன்னாசியப்பன் மலை மேலே போக முடியாதவங்க, அதாவது நமக்கு இங்கே கூக்கால் நம்ம அந்த பெருஞ்சித்திரனார் அந்த நமக்கு குமணனை பார்த்து போகும்போது இந்த வழியாக வந்து தங்கியிருக்கலாம். ரெண்டாவது அந்த சிலையை பார்த்தோம்னா ஒரு முனிவர் மாதிரி தான் நமக்கு தோணுது. அது உட்காந்துருக்க முனிவர் மாதிரி தான் தோணுது. இதை வந்து நம்ம குமணனோடு சேர்ந்து பதிவு பண்ணுறதுக்காக இது செய்யலாம். இந்த இடப்பெயர்வுக்காகவும் இந்த வழிபாட்டில் வந்து மக்கள் இது வழிபாட்டு பயன்படுத்தாலும் நம்ம வந்து இதை குமணன் சார்ந்த பதிவாக இதை பதிவு பண்ணலாம். வலசு கருப்பணனுங்கிறது இப்போ வட்டார வழக்கு இருக்கலாம். வலசுங்கிறது நமக்கு வந்து ஏற்கனவே இந்த வழிபாடுகளை இந்த கால்நடைகள் மாடுகள்லாம் வந்ததுக்காக வழிபாகவும் வச்சுக்கலாம். இங்கே ஒரு ஓம் சார்ந்த ஒரு சின்னம் இருக்குது, கல்வெட்டு இருக்குது, ஒரு சிவலிங்கம் கல்வெட்டு இருக்குது. இது இந்த வனச்சரகத்தில் இருக்குது. இதையும் சேர்த்து நம்ம இங்கே பதிவு பண்ணுவோம். நன்றி. குடும்பம் நல்லா இருக்காங்க. அருட்செல்வம் சுத்தமாக.